சர்வதேச அளவில் கிக் பாக்ஸிங் போட்டி டெல்லியில் உள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டு மைதானத்தில் கடந்த 7ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை நடைபெற்றது. சிங்கப்பூர், துருக்கி, ஈரான், உஸ்பெகிஸ்தான் உள்ளிட்ட 15 நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் இதில் பங்கேற்றனர். இதில் 7 வயது முதல் 50 வயது வரை வீரர்கள் பங்கு கொண்டனர். பல்வேறு பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றன. இதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்கள், சான்றிதழ்கள், பரிசு பொருட்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. இந்த போட்டியில் சோளிங்கர் ஜாக் கிக் பாக்ஸிங் அகாடமியைச் சேர்ந்த 9 மாணவ மாணவிகள் அகாடமி நிறுவனர் மோகன்ராஜ் தலைமையில் பல்வேறு பிரிவுகளின் கீழ் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றனர். 8 தங்கப்பதக்கம், 4 வெள்ளிப் பதக்கம், 3 வெண்கலம் ஆகிய பதக்கங்களை வென்றனர். இதில் ஜனனி, காவ்யா, யுகேஷ் ஆகியோர் தலா 2 தங்கப் பதக்கமும், கிஷோர், ஞானதீப்தி தலா ஒரு தங்கப் பதக்கமும், வெள்ளி வெங்கட் உள்ளிட்டோரும் வென்றனர். இந்த நிலையில் டெல்லியில் இருந்து சொந்த ஊரான சோளிங்கர் அடுத்த அம்மையார் குப்பத்திற்கு சென்றனர். அந்த பகுதியில் உள்ள ஊராட்சி தலைவர்கள் ஆனந்தி செங்குட்டுவன், மோகன், விஜயன், லோகநாதன், செல்வம் மற்றும் பொதுமக்கள் வீரர்களுக்கு பூங்கொத்து, பொன்னாடை போர்த்தி, மாலை அணிவித்து பாராட்டி வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். பட்டாசுகள், மேளதாளங்கள் முழங்க வீரர் மற்றும் வீராங்கனைகளை ஊர்வலமாக அழைத்துச் சென்றனர். அகாடமி நிறுவனரும் தலைமை பயிற்சியாளருமான மோகன்ராஜ் இதுகுறித்து கூறுகையில், மே மாதம் துருக்கியில் கிக் பாக்ஸிங் உலகக்கோப்பை மற்றும் ஆகஸ்ட் மாதம் உலக சாம்பியன் போட்டிகளில் கலந்து கொண்டு தங்கப்பதக்கம் வென்று இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் பெருமை சேர்ப்போம். அதற்கான பயிற்சியில் ஈடுபட உள்ளோம் என தெரிவித்தனர்.